ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் இனிய மாலை வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கிறோம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளோட shorts வீடியோவை எப்படி ட்ரெண்டிங் சாங் யூஸ் பண்ணி ட்ரெண்ட் ஆக்குறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து சொல்லியிருந்தாங்க, இப்போ என்னோட shorts வீடியோ நான் அப்லோட் பண்ணேன்னா 400-500 வியூஸ் மட்டும்தான் போகுது, முன்னாடி போயிட்டு இருந்த வியூஸ் வந்து இப்போ வந்து என்னோட சேனலுக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்லி நிறைய விதமான கமெண்ட்ஸ் நான் அன்றைக்கி பார்த்தேன். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் வந்து நிறைய கொஸ்டின் வந்து கேட்டிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் என்ன கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, என்னோட ஓன் வாய்ஸில் நான் ஒரு shorts மேக் பண்ணுறேன் அப்படின்னா அந்த சாங்கில் எப்படி ட்ரெண்டிங் சாங்கை வந்து ப்ளேஸ் பண்ணணும் அப்படின்னு ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. அது கூடவே லொக்கேஷன் இருக்கிற shorts வீடியோவில் லொக்கேஷன் எப்படி ப்ளேஸ் பண்ணணும், அது என்ன காரணத்துக்காக நம்ம ப்ளேஸ் பண்ணுறோம் அப்படின்னு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் shorts வீடியோ ட்ரெண்ட் ஆக்கும்போது அது கூடவே சேர்ந்து நம்ம லாங் வீடியோவும் ட்ரெண்ட் ஆக்கலாம். அதாவது ரிலேட்டட் வீடியோவை ப்ளேஸ் பண்ணி ட்ரெண்ட் ஆக்குறது எப்படி அப்படின்னு இந்த வீடியோ பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப முக்கியமான வீடியோ. பிகினராக இருக்கக்கூடிய யூடியூபர்ஸ் எல்லாருமே இந்தந்த மெத்தடெல்லாம் நீங்கள் பயன்படுத்தி உங்களோட ஷார்ட்ஸை நீங்கள் மேக் பண்ணீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக நம்மளோட வீடியோவும் ட்ரெண்டிங்கில் வர வாய்ப்பு இருக்குது. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப யூஸ் ஆகும். நான் இப்போ சொல்ல போகிறது 4 மெத்தடை யூஸ் பண்ணி நம்மளோட shorts வீடியோவை எப்படி மேக் பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட் மெத்தட் பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் என்ன மெத்தடுன்னு நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் பாருங்கள். இப்போ நீங்கள் யாரோ ஒருத்தவங்களோட வீடியோவை பார்த்துட்டு இருக்கீங்க. அந்த வீடியோவில் இருக்கக்கூடிய பாட்டு வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அந்த பாட்டை நம்மளோட வீடியோவுக்கு எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னு தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நான் பிக்சர் ஆட் பண்ணுறேன் பாருங்கள். இப்போது என்னோட சாங்கை வந்து நான் எடுத்திருக்கிறேன். இந்த சாங்கோட நம்மளோட பாட்டை எப்படி ஆட் பண்ணுறேன்னா, சைடில் இருக்கக்கூடிய அந்த பிக்சரை கிளிக் பண்ணிக்கோங்க. அது கிளிக் பண்ண உடனேயே இந்த மாதிரி நமக்கு ஆப்ஷன் வரும். அதில் யூஸ் this sound அப்படின்னு சொல்லி நான் இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணோம் அப்படின்னா நம்மளோட அப்லோடிங் பேஜ் வந்துடும். இப்போ லெஃப்ட் சைடு கார்னரில் இருக்கிற இந்த பாக்ஸை கிளிக் பண்ணி நம்மளோட shorts வீடியோ சூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ shorts வீடியோ நம்ம சூஸ் பண்ணிட்டோம்ல, இப்போ என்ன ஆகும் கேட்டிங்கன்னா டன் அப்படிங்கிற ஆப்ஷனை கொடுத்துருங்க. டன் கொடுத்த பிறகு ப்ராசஸ் ஆகிக்கிட்டு இருக்கா. இந்த ப்ராசஸ் ஆன உடனேயே நமக்கு இந்த வீடியோவுக்கு இந்த பாட்டு வந்து செட் ஆயிரும். இதை பாருங்கள், இந்த சாங் வந்து இந்த வீடியோவில் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்காக டிக் மார்க்கை கொடுத்துருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டிக் மார்க் கொடுத்த உடனே நம்மளோட வீடியோவில் நமக்கு பிடிச்ச சாங் வந்து ப்ளேஸ் ஆகிட்டு, அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாம், நெக்ஸ்ட் ஆப்ஷனை கொடுத்துட்டு நம்மளோட ஆட் டீட்டெயில்ஸ், நம்மளோட டைட்டிலை அட்ராக்டிவாக கொடுத்து அப்லோட் shorts கொடுத்தீங்க அப்படின்னா நமக்கு பிடிச்ச சாங்கை நம்மளோட வீடியோவுக்கு பயன்படுத்திக்கலாம். இது ஒரு மெத்தட். இந்த மெத்தடில் நீங்கள் யாரெல்லாம் இது வரைக்கும் shorts வந்து மேக் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். செகண்ட் மெத்தட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் ஆல்ரெடி வீடியோவில் சொல்லியிருந்தேன், நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து ட்ரெண்டிங் சாங்கை வந்து எப்படி வீடியோவில் ஆட் பண்ணணும் அப்படின்னு தெரியலன்னு சொல்லியிருந்தாங்க. இந்த செகண்ட் மெத்தட் என்னென்னா, நம்ம காமனாக யூடியூப்பில் இருக்கக்கூடிய ட்ரெண்டிங் வீடியோவை, ஷார்ட்ஸ் வீடியோவோட சாங்கை நம்மளோட வீடியோக்கு எப்படி ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட்டு நம்ம யாரோ ஒருத்தவங்களோட வீடியோ, உங்களோட வீடியோவாக இருந்தாலும் சரி, இல்லை வேறு யாரோ ஒருத்தவங்களோட ஷார்ட்ஸ் வீடியோ நீங்கள் பார்த்துட்டு இருக்குங்க பட்சத்தில் அந்த ஷார்ட்ஸ் வீடியோவை அப்படியே ஸ்டாப் பண்ணுங்கள். ஸ்டாப் பண்ண உடனே என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, மேலே டிஸ்கிரிப்ஷன், லைவ், ட்ரெண்டிங் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஆப்ஷனில் நம்ம என்ன பண்ணுறோம்னு கேட்டிங்கன்னா, ட்ரெண்டிங் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். டுடே என்ன கரண்டாக ட்ரெண்டிங்காக இருக்கோ அந்த சாங்கில் யூஸ் this sound அப்படின்னு நம்ம கிளிக் பண்ணிக்கணும். இன்றைக்கி ட்ரெண்டிங்காக இருக்க சாங்கு கிளிக் பண்ணி எடுத்தாச்சா? இப்போ வந்து என்னாகும், மறுபடியும் நம்மளோட வீடியோ அப்லோட் பண்ணக்கூடிய இந்த பிளேஸ்க்கு வந்துருச்சு. இப்போ சைடு கார்னர், லெஃப்ட் கார்னரில் இருக்க பாக்ஸை கிளிக் பண்ணி உங்களோட ஷார்ட்ஸ் வீடியோவை நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நான் என்னோட ஷார்ட்ஸ் வீடியோவை சூஸ் பண்ணிக்கிட்டேன். இப்போ சூஸ் பண்ணதுக்கப்புறம் நமக்கு டன் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இது நம்ம ட்ரெண்டிங் சாங்கை நம்மளோட வீடியோவில் ப்ளேஸ் பண்ணக்கூடிய மெத்தட். இப்போ ட்ரெண்டிங் சாங்கும் நம்மளோட ஷார்ட்ஸ் வீடியோவில் ப்ளேஸ் ஆகிறதுக்கு நம்ம டிக் மார்க்கை கிளிக் பண்ணிக்கோங்க. டிக் மார்க்கை கிளிக் பண்ண உடனே என்ன ஆகுது பார்த்தீங்களா, நம்மளோட ஷார்ட்ஸ் வீடியோவில் அந்த ட்ரெண்டிங் சாங் வந்து ப்ளேஸ் ஆகிறது ஃப்ரெண்ட்ஸ். இதில் நீங்கள் வந்து டெக்ஸ்ட்டை மாற்றிக்கிடலாம், ஃபில்டர் கொடுத்துக்கிடலாம், இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் எல்லாம் இதில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதே இதில் பார்த்தீங்கன்னா உங்களோட ஓன் வீடியோவை நீங்கள் மேக் பண்ணணும் அப்படிங்கிற பட்சத்தில் சைடில் இருக்கக்கூடிய அந்த லைனை கிளிக் பண்ணி நீங்கள் யுவர் ஆடியோவுக்கு 100% வச்சுட்டு நம்மளோட ட்ரெண்டிங் சாங்கோட ஆடியோட பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியான அளவு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நம்மளோட வீடியோவில் இந்த மாதிரி நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரிஜினல் வீடியோ பின் பேக்ரவுண்டில் ட்ரெண்டிங் சாங். இப்போது டெக்ஸ்ட்டில் நீங்கள் உங்கள் சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸுக்கு என்னெல்லாம் சொல்ல ஆசைப்படுறீங்களோ அதெல்லாம் நம்ம டைப் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் ஃபில்டர் ஆட் பண்ணணும்னா ஆட் பண்ணிக்கலாம். நம்ம நெக்ஸ்ட்டு கொடுத்துட்டு அப்லோட் பண்ணக்கூடிய பிளேஸ்க்கு வந்தாச்சு. இப்போ அப்லோட் பண்ணக்கூடிய பிளேஸில் உங்களோட வீடியோவுக்கு அட்ராக்டிவான ஒரு ஹெட்டிங் கொடுத்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் தான் நமக்கு லொக்கேஷன், அதுக்கடுத்து ரிலேட்டட் வீடியோ ஆப்ஷன் இருக்குது. இதை எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தேர்ட் மெத்தடில் நான் உங்களுக்கு கன்வே பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது செகண்ட் மெத்தட், அதாவது ட்ரெண்டிங் வீடியோவை உங்களோட ஷார்ட்ஸுக்கு யூஸ் பண்ணக்கூடிய மெத்தட். இது யாரெல்லாம் நான் சொன்னதுக்கு அப்புறமா இருக்கட்டும், இதுக்கு முன்னாடியாக இருக்கட்டும், இது வரைக்கும் ட்ரெண்டிங் சாங்கை இந்த முறையில் அப்லோட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம தேர்ட் மெத்தட் பார்த்துடலாம். இந்த தேர்ட் மெத்தடில் தான் நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் கேட்ட ஓன் வீடியோக்கு வாய்ஸ் அட்ஜஸ்ட் பண்ணுறதா இருக்கட்டும், நம்மளோட ரிலேட்டட் வீடியோ லாங் வீடியோ கொடுக்குறதா இருக்கட்டும், லொக்கேஷன் எதுக்கு கொடுக்க போகிறோம் அப்படின்னு தேர்ட் மெத்தடில் பார்க்கலாம். தேர்ட் மெத்தட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட யூடியூப் ஸ்டூடியோவில் நம்ம ஓப்பன் பண்ணி யூடியூப் சேனலை ஓப்பன் பண்ணிக்கிட்டு ப்ளஸ் கிளிக் பண்ணிவிட்டு நமக்கு சைடில் இருக்கக்கூடிய இந்த பாக்ஸை கிளிக் பண்ணிக்கணும். அதாவது வீடியோ சூஸ் பண்ணுறதுக்காக சைடில் இருக்கக்கூடிய பாக்ஸை கிளிக் பண்ணிவிட்டு தேவையான ஷார்ட்ஸ் வீடியோவை நம்ம வந்து சூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து ஷார்ட்ஸ் வீடியோ சூஸ் பண்ணிக்கிட்டேன். இப்போ ஷார்ட்ஸ் வீடியோ சூஸ் பண்ணதுக்கப்புறமா நெக்ஸ்ட் ஆப்ஷன் டன் கொடுத்துக்கலாம். இந்த வீடியோவை நான் சூஸ் பண்ணி ஷார்ட்ஸ் மேக் பண்ண போகிறேன். இதுக்கப்புறம் என்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா, ஆட் சவுண்ட் அப்படின்னு இருக்கிற ஆப்ஷனை நம்ம கிளிக் பண்ணிக்கலாம்.
இப்போ நம்ம இந்த வீடியோ தான் நம்ம ஷார்ட்ஸ் மேக் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி நம்ம என்ன பண்ணலாம், சர்ச் பாரில் போயிட்டு ட்ரெண்டிங் சாங், உங்களுக்கு என்ன ட்ரெண்டிங் சாங் இருக்கோ அதை வந்து சர்ச் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் தமிழ் ட்ரெண்டிங் சாங் அப்படின்னு சர்ச் பண்ணி எடுத்துருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதோ நான் ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடிய இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணி என்னோட ஷார்ட்ஸ் வீடியோக்கு நான் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கிறேன். இதுலேயும் சேம் அதே ப்ராசஸ் தான். உங்களோட ஓன் வாய்ஸ் வேணும் அப்படின்னு சொன்னால் யுவர் ஆடியோவை லார்ஜாக வச்சுக்கோங்க. இல்லை எனக்கு சாங் தான் அதிகமாக வேணும்னு சொன்னால் நீங்கள் சவுண்டை வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி தான் உங்களோட ஓன் வீடியோக்கு பேக்ரவுண்டில் ட்ரெண்டிங் சாங் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கணும். இதன் மூலம் உங்களுக்கு அந்த ட்ரெண்டிங் சாங்கோட ஷார்ட்ஸ் வியூவும் கிடைக்கும். அப்புறம் நம்ம டைட்டில் வந்து கொடுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அட்ராக்டிவான டைட்டில் கொடுத்துக்கோங்க. இது கூடவே நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா லொக்கேஷன் வந்து நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ரிலேட்டட் வீடியோவை சூஸ் பண்ணிவிட்டு ரிலேட்டட் வீடியோவில் நீங்கள் இந்த வீடியோவோட ரிலேட்டடாக இருக்கக்கூடிய லாங் வீடியோ ஒன்று சூஸ் பண்ணிக்கோங்க. நான் இப்போ ஒரு லாங் வீடியோ சூஸ் பண்ணிட்டேன். இப்போ ரிலேட்டட் வீடியோவில் இந்த ஷார்ட்ஸோட நான் வந்து அட்டாச் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இது என்ன யூஸ் ஆகும்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட ஷார்ட்ஸை பார்க்குறவங்க மேபி நம்மளோட பெரிய லாங் வீடியோவும் பார்க்க வாய்ப்பு இருக்குது. இதுக்கப்புறம் நம்ம லொக்கேஷனை சூஸ் பண்ணிவிட்டு லொக்கேஷனில் இருக்கக்கூடியது இப்போ நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம் எந்த பீப்புள் வந்து உங்களோட ஷார்ட்ஸை பார்க்கணும்னு ஆசைப்பட்றீங்க அப்படின்ட்டு. நான் இப்போ வந்து இந்தியா அப்படின்னு ட்ரை பண்ணியிருக்கேன். இந்த இந்தியாவில் உள்ள பீப்புள் எல்லாரும் என்னோட ஷார்ட்ஸை பார்க்குறதுக்கு நான் விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லி இந்தியா சூஸ் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் இந்த இடத்துல உங்களுக்கு பிடிச்ச, அதாவது தமிழ்நாடு சூஸ் பண்ணிக்கலாம், இல்லை உங்களோட மாவட்டத்தை கூட நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாம், அப்லோட் வீடியோ அப்படின்னு கொடுத்து நம்ம அப்லோட் பண்ணிக்கலாம். நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் என்ன கேட்டிருந்தாங்க அப்படின்னா லொக்கேஷன் வந்து அப்லோட் பண்ணால் நம்மளோட ஷார்ட்ஸ் வந்து அதிக அளவு ரீச் ஆகுமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. லொக்கேஷன் வந்து சூஸ் பண்ணுறது நம்மளோட ஆடியன்ஸோட சர்க்கிளை சூஸ் பண்ணக்கூடிய பிளேஸ். இப்போ நம்ம அதில் எதுவுமே கொடுக்காம விட்டுட்டோம் அப்படின்னா ஃபாரின் கண்ட்ரி வரைக்கும் நம்மளோட ஷார்ட்ஸ் வந்து ரீச் ஆகும். இல்லை நான் இந்தியான்னு கொடுத்துருந்தோம் அப்படின்னா இந்தியாக்குள்ளே மோஸ்ட் ஆஃப் பீப்புளுக்கு நம்மளோட வீடியோ வந்து ரீச் ஆகும். இதுதான் மெத்தடு. நாலாவது ஒரு மெத்தட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட யூடியூப் சேனலில் நார்மலாக போயிட்டு ட்ரெண்டிங் சாங் அப்படின்னு டைப் பண்ணி அதில் வரக்கூடிய ட்ரெண்டிங் சாங் எடுத்து சேம் மெத்தடில் உங்களோட வீடியோவை நீங்கள் அப்லோட் பண்ணுறது. இதுதான் வந்து 4 மெத்தடு யூஸ் பண்ணி நம்மளோட ஷார்ட்ஸை ட்ரெண்டிங் ஆக்கக்கூடிய ஒரு முக்கியமான காரணம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மெத்தடில் நீங்கள் எந்த மெத்தடெல்லாம் உங்கள் ஷார்ட்ஸ் வீடியோவை இது வரைக்கும் அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது வரைக்கும் வீடியோ பார்த்த என்னோட உறவுகள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Okay, bye.